இல்லண்டா கூலியா இருக்கு.
மாடர்ன்
அங்க
பொட்டி ஒன்றை ஒன்றை பொட்டிக்கு தான் போட சொன்னேன்.
ஓண்டா அது கட்டால இருந்து கொண்டு வந்ததான் கிடக்கு.
கோயிலுக்கு வந்தால் ஒவ்வொரு சாமான் எடுக்கீங்க, அதான் உங்களை நாங்கள் டார்கெட் பண்ணி எடுக்கோம்.
போடா.
சொக்ஸாய்
குறிப்பு வீடு கட்டிக்காங்க, கோயில் கட்டிக்காங்க, அது கட்டிக்காங்க சொல்லலையா? திருப்பி அந்த அதுக்கு கீழே வந்து ஓன் பண்ணுவேன்.
ஃப்ளவர் வாங்கி தெரியும் உனக்கு.
அங்கே நல்லா அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்தேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம தேற்றாத்தீவு கொம்புச்சந்தி பிள்ளையார் வந்து வீடியோ எடுத்துட்டோம். நம்ம இன்னும் வீடியோ போடலை, இன்டர்வியூ வீடியோ எடுக்கிறதால. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ப்ரோட விட்டு அன்றைக்கி இப்போ அதான் ஒரு இன்டர்வியூ வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு வீடியோ போட உண்டு. அது மட்டும் இல்லை, நுவரேலியா வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வீடியோ தான் இருக்குது. அதுக்கு முதல்ல கோயில் வீடியோ போட்டோம்னா தான் இப்போ போட போகிறோம். நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்தவங்க, உங்களோட ஊரில் எங்கேயாச்சும் கோயில்களை அப்படி திறந்துருந்தா, அது விசேஷங்கள் அப்படி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுப்போம். அது மட்டும் இல்லை, உங்களோட ஊர்களை வீடியோ எடுக்கணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக போய் எடுத்து வீடியோவாக போடுறோம். அது மட்டக்களப்புக்குள்ளே இருந்தால் நமக்கும் கொஞ்சம் நல்லா நாங்களும் பார்க்குற மாதிரி ஆசையாக இருக்கும். தூரத்தை போதும் விருப்பம் இல்லை, நம்மளோட ஊருக்குள்ளே போய் எடுப்போம். பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள், போய் எடுப்போம். எடு எடு ஓடு
நான் வீடியோ ஏற்றுட்டு நீ ஒரு இல்லண்டா கூலியா இருக்கு.
மாடர்ன்
அங்க
பொட்டி ஒன்றை ஒன்றை பொட்டிக்கு தான் போட சொன்னேன்.
மூணு சாஞ்சிருக்காங்க கமெண்ட் போட்டு.
ஆயிரம் நடுவில் இருக்கிறாதியா அனுபவ கூட்டத்தில் லவுட்டு முட்டாய் நூறுரூவா கிட்ட விழுகு வரும்.
அப்போ விளையாடுஜி வாங்க வாங்க.
கீழே விழுந்து ஒரு சான்ஸ் இருக்காங்க.
அது விடாத.
அது விடாது.
அது ஓண்டா அது கட்டால இருந்து கொண்டு வந்ததான் கிடக்கு.
கோயிலுக்கு வந்தால் ஒவ்வொரு சாமான் அடிக்கீங்க, அதான் உங்களை நாங்கள் டார்கெட் பண்ணி எடுக்கோம்.
போடா.
சொக்ஸ் ஆயிட்டு என்ன எவ்வளோ கூட சொக்ஸு?
சொக்ஸ் ஆப் சொக்ஸ் இருநூற்றம்பது ரூபா போட்டு ஐம்பது ஐம்பது.
இருநூத்தி ஐம்பது என்ன?
இது அதெல்லாம் இருநூற்றம்பது தான் ஆப் சொக்ஸ்.
அங்கே விளையாடுறதுக்கு சொக்ஸாக வாங்கிடு போ.
அறுபது ஒரு ஜோடி.
இங்கால இது இருக்கு, இருநூறுவா போட்டு ஃபுல் சாக்ஸ்.
எது ஃபுல் தோல் ஆஃப் தான்.
ஃபுல் தானே?
அப்போ எடா இது
இல்லை, கடன் தடிப்பமாயி
தனி பிளாக்கும் இருக்கு, இந்த இருக்கு பக்கெட்ல இருக்கு.
இப்போ தான் இருக்கு.
அது தனி பிளாக்.
நைக்கில் இது எடுத்து இது ஆஃப் இது
ஆ பாடி பாரு.
இது எவ்வளோ? சேம் ப்ரைஸ் தானே? ஓகே தான்.
இல்லை, அது அதோட இல்லை, அதோட இது நீளம் கூட நான் வச்சுக்கேன் பார்த்தனியா?
அப்போ உங்களுக்கு ஒரிஜினல் வேணும்டா. கா இது இல்லைடா, காலுக்கு மேலே தான் வரும். இது காலுக்கு மேலே வரும், உள்ளே வராது. இந்த கருப்பு எடு. பாட்டாலாம் எவ்வளோ வேணா? அது பாட்டா எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா தான்.
யார் அந்த பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்தான்?
உனக்கு தான், உனக்கு தான்.
தற்போது எம்பெருமானுக்கு தம்ப பூசை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வசந்த மண்டப அலங்கார பூசை முடிவுற்றதும் சுவாமி உள்வீதி வெளிவீதி உலா வருதல் தேரடி திருவிழா போன்றன இடம்பெற இருக்கின்றன. நாளை திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி தினத்தன்று காலை ஒன்பது மணிக்கு பால புஷ்பகரணி தீர்த்த குழுவிலே தீர்த்தம் இடம்பெறும். மாலை திருப்பூஞ்சல், கொடியிறக்கம், சண்டேஸ்வரர் உற்சவம், ஆச்சாரிய உற்சவம் என்பன இடம்பெற இருக்கின்றது. நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பூங்காவன திருவிழாவும், பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வைரவர் பூசையும் இடம்பெற உள்ளது என்பதையும் அன்போடு அறிய தருகின்றோம். ஆண்டுக்கு ஒரு நிகழ்கின்ற எமது கோபுர கொம்பை அறுபத்தி நான்கு அடி சுபவிக்கிற ராஜகோபுரத்தோடு எழுந்தருளியிருக்கின்றன. வேலமுகன், ஐங்கரன், ஆனைமுகன், அருவாள் திருமகன், ஆனவரும் போற்றும் கணவன் என்றெல்லாம் நாங்கள் இருக்கின்ற எம்பெருமானின் பிரம்மோற்சவ விழாவின் இறுதி திருவிழா இன்று இடம்பெற இந்த வேளையிலே முத்துகளை நிறைவு செய்வதற்காகவும் அடையாள பொருட்கள், பூசை போன்ற ஆலய பரிபாலனை சபையினரால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நீ எப்படா சாப்பாடு வாங்குவானே? ஆக்கள் குறைவாக இருக்குண்ணே.
ஆலய திருப்பணிக்காக நிதி சேகரிப்பும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் அடியார்களுக்கு அறிவித்து தருகின்றோம்.
ஆ என்னது என்னத்துக்கு இவ
தக்காளி சாஸ்.
அன்னதானம் அழகு.
ஆமாம், நீ சூம் பண்ணி பாரு, அவன் கிளியராக காண்டு.
அந்த அவனுக்கு ஷர்ட்டோட தானே போகிறான் உள்ளுக்குள்ளே. என்ன ஆள் நீ இங்கே உடனே உடனே கிறுக்காத,
உடனே என்னதான் கொடுக்கணும்?
இப்படி இப்படி ஆட்டாத.
ஏன்
அதான் அவன் சொல்கிறேன், இப்படி இப்படி ஆட்ட வேணாண்டு. அவன் சொல்கிற சரிடா, டிவியில் போட்ட உடனே இப்படி இப்படி சா பிளரிங்கில் அடித்த மாதிரி போகுது. இங்கே சோழன் இதை காட்டு, சும்மா போடு.
நீ இப்போ டிவிலாம் பார்க்கல, குழந்தை இல்லை.
நம்ம வளரல டிவிலையும் பார்க்காங்க. சோழன் அவியலை பார்த்தியா? இங்கெல்லாம் ஸ்வீட் கடை, இங்கெல்லாம் கிழங்கு கடை. இப்போ கொஞ்சம் லைட்டாக சூ சூமா கொஞ்சம் குறைச்சி பாரு. ஒம்பதுல வச்சுக்க வேலைக்காக பாபம். சரி, வந்ததுக்கு அது வாங்கி தரணும். நீ கீட்டை வாங்கிடுக்கியா?
கீட்டே கொண்டு வாங்கி போட்டேன், அது செட் ஆகலை. அதான் பார்த்துக்கிற அதுவும் தேவையில்லை எனக்கு.
இந்த இதில் ஒன்றை வாங்கிடுக்கி. ஏண்டா?
அது குடும்பியில் அமைச்சிக்கிறது
சரி தேவையில்லையா?
அதில் அதில் மற்ற பொம்மை வந்துச்சுடா நல்லா இருக்கு.
போங்க. இது அந்த தொப்பி போட்ட பொம்மை எனக்கு கரவலண்டு விளங்கிட்டுறா. இதுக்குள்ள என்ன நடக்கு?
இதுக்கு எனக்கு ஏற்ற சாமான் தான் கிடக்கு, வாங்கி தருவியா?
என்ன ஜாமான் உங்களுக்கு? அந்த பிபியா?
எல்லாம் கிடக்கு எனக்கு தான்.
சரி, அது நான் உங்களுக்கு அடுத்த கன்னியம்மா கோயிலில் இந்த வார கன்னியம்மா கோயிலில் வாங்கி தரேன், சரியா? இதில் கேட்காதீங்க. என்ன கீழே எடுக்கிறீங்க? கடை இதில் ஒன்று ரெண்டு கடை தான் வந்துக்குண்ணே. பைக்கை பார்க் பண்ணீங்க, பைக்கே எடுத்தீங்களா?
பைக்கை நம்ம வச்சுக்க, அதாவது எடுத்து பார்க்குறான்.
என்ன எடுக்கு நம்மளோட ஆயுதங்க மேலேருந்து எடு. இந்த சன்னத்தை ரவுண்ட் அடி, அது தெரியுது இல்லைடா அது. ஆனால் அந்த கொட்டில இருந்து அங்கேருந்து அடிச்சா தெரியும் வடிவா. அந்த பூசை செய்கிறாங்க, வா அடுத்த போம். பூசை செய்கிற எடுத்து போம் ப்ரோ. அடுத்தது அப்படி எடுத்து எடுத்து வா அப்படியே.
ஏன் இடவசதி காண நினைக்க இந்த கோயிலுக்கு என்ன மெயின்ல அமைஞ்சிட்டு.
ஒரு ரெண்டு ஏக்கர் ஒதுக்கிறீங்களே.
ஆ குளத்தை மூடிடுங்க எனக்கு.
அதை மூடி முடித்தா நிறைய பேர் வீடே கட்டித்தானுகள்.
இந்த கொண்டு போகிறாங்க.
குறிப்பு வீடு கட்டிக்காங்க, கோயில் கட்டிக்காங்க, அது கட்டிக்காங்க சொல்லலையா? திருப்பி இந்த அதுக்கு கீழே வந்து போன்னு சொன்னேன்.
ஃப்ளவராக தெரியும் உனக்கு.
அங்கே நல்லா அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்தேன்.
ஊர்வலம் வளைஞ்சு வர போகிற இப்போ எப்போ ஏன்டா அன்னதானம் கொடுப்பாங்க? இப்போ
இப்போ பூஜை முடிய
டக்குன்னு எப்போ முடியுமா முடியாது? இப்போ போய் சிறக்குது.
ஆம், தற்போது எமது ஆலயத்தில் சம்பவத்தை இடம்பெற்று ஆலயத்தை சுற்றி சுற்றி சுற்றுப்பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போகலன்னா ரோட்டை பார்க்குறோம்ல, அப்படியே போனே வாங்கி போகிறான் போன
நிறைவு செய்வதற்காக அடையாள பொருட்கள்
நீங்கள் ஃபோனுக்குள்ளேயும் பாருங்கள். நீங்கள் எந்த கடையில் இந்த வடையை வாங்கினீங்க?
தூக்கி எறிஞ்சு விட்டான் அப்படியே.
ஏ உங்களுக்கு காசு கொண்டு ஜப்பம் உங்களுக்கு.
இல்லை வட மாதிரி இருக்க பார்த்தா அது இல்லை வாங்கித்தான்.
இது என்னடா அது? இது அப்படியே அது கிளிப் என்னது?
அதெல்லாம் அது
வாங்க போறியா?
உடனே விலையை தாங்க இல்லை வாங்க பண்ணுறது தான் கதைக்கல. விலையாட்டம் தான் வாங்க வாங்கினா தான் விளையாடுற எவ்வளோ அது?
எவ்வளோ காட்டி இது? எவ்வளோ? இருநூறுவாயா?
சரி விளையாட தான் பார்ப்போம், விளையாட தான் பார்ப்போம்.
ஆ யார் யாருக்கும் வாங்கி கொடுக்க போகிற மாதிரி பில்டப் கொடுத்தப்ப?
ஆறுக்கு வாங்கி கொடுக்கணும், ஆறரைக்கா வாங்கி கொடுக்குறதுக்கு.
இல்லை நான் என்ன கொண்டு விட்டு போட்டு வந்து தனியாக வாங்குவியோ?
ஆறு மணி தான் நான் வீட்டோட்டு வலி கிளம்பி வரல, தனியாக வரணும் அவ்வளோ.
சும்மா நான் நீ சும்மா இந்த இருநூறுவாய் நட்டம் வாங்கினது அது வாங்கியிருக்கலாம் பூச்சட்டி ஞாபகத்தமாக.
சரி வாடா பூச்செடி வாங்கி கொடுப்போம், வாடா வாடா.
ஆ வாங்கி யாருக்கு கொடுக்க போகிற?
ஆ வாங்கி இதுக்கு மேலே ஒன்று வைக்க மாட்டேன். ஆக்களை கொடுக்கணும் தான் வாங்கணும்ல, இல்லாட்டி வாங்குறல.
சரி வாங்க.
நீ ஆக்களை கொடுக்கணும் தான் வாங்குற நீ.
பெருமானின் திருவிழா இடம்பெற இருக்கின்றது. நாளை காலை ஒன்பது மணிக்கு பாலகிருஷ்ணகரனே தீர்த்த சிலையிலே தீர்த்த விளம்பரம், தீர்த்த தொடர்ந்து குருபானம் மற்றும் பாதுகாப்பு போன்ற பல அடியார்களால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
இங்கே ஒரு மேஜிக் பரப்பு இல்லை.
என்னண்டு காட்டுங்க. ஆ கணக்கா வித்தியெல்லாம் இருக்கு, எனக்கு செய்யலாம்.
நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை பூங்காவன திருவிழாவும்
இது என்னது பேப்பராண்ணா இது?
இது வந்து சூப்பர் வெல்வெட்டில் வந்து செய்கிறது.
ஆ ஆ வெல்வெட்லண்ணே.
இது பாருங்க.
இந்த ஹார்ட் பாடி வாங்கினா இது இப்போ நம்ம காசை வாங்கிட்டேன். பண்ணுமே.
வாங்க போய் தங்கம்.
ஆ டேய் எனக்கு கண்டு வாங்கி இல்லையாடா நீ?
உனக்கு நீ என்னோட லவ்வரா? நான் உனக்கு வாங்கி தரதுக்கு.
நான் தானடா உண்ட லவ்வர், மறந்துட்டியாடா?
அப்ப நீ தான் எனக்கு வாங்கி தரணும்.
வா எனக்கு இது வாங்கித்தா.
வேற ஐட்டங்கள் இல்லையா அது?
தோடு காதில் குத்தி விடுவாங்கடா கேளு.
அதில் அதில் கோஸ் தோடு தானே?
ஓ காதில் குத்தி விடுவீங்களா? குத்துறது கிடக்கா?
தோட முள் ஊசி தான் அடிச்சிருங்க. ஆணி எடுத்து வச்சு குத்திருங்க.
இல்லைடா, சிலாக்களோட மிஷினுக்கு தெரியுமா
மெஷின்ல அந்த தோட நான் குத்துறேன்.
அது?
குத்துறியா? நான்
நீங்கள் ஆணியை பிடுங்க தேவையில்ல, பிடுங்கின ஆணியெல்லாம் போகுது ரெக்கார்டிங்கில் போகுது. இங்கே பிடுங்கின ஆணியெல்லாம் போகுது. கீட்டை கொண்டு வாடி, நீ வாங்கு.
நேற்று நான் கீட்டை வாங்கி போட்டேன்.
சொல் வேணுஜன்,
விழுந்தது விழுந்தாட்டு நீ
இந்த என்ன நிறைய வாங்குறான், எங்கே ஓட போகிறானோ தெரியல.
ஓடி பாப்பல.
போட்டு பாரு ராஜா, பக்கத்து ஊர் மாதிரி இருக்கு அந்த பக்கம்.
இல்லை, இது நீண்டு போகுது. இதில் இன்னொரு இது தெரியும்.
காட்டு திரும்ப இங்கெல்லாம் போட்டு காட்டேன்டா வாங்க.
கிட்ட விளாண்டு சரிப்பா போம் விட்ட.
சரியா போமா.
இது இந்த இந்த பக்கம் இருட்டரைக்கா ரெண்டு மூணு சாமான் ஆட்டே போடலாமாம்மா?
தொழில் உங்களை விட்டு போகுது இல்லைண்ணே. டேய் கத்தி ஆகிட்டாங்களா கலக்கடா வரும்.
தூக்கிட்டு போய்த்துருவான். வீடியோ எடுக்கிற பேர்ல அப்படியே தூக்கிட்டு போய்த்துவான் பார்த்து சரி.
என்ன வேணும் எங்கே பொம்பளை பிள்ளைகளை சட்டை பின்னுக்கு வந்தீங்க, என்ன இருக்குண்டு?
சரி வாங்க, இஞ்சால பக்கம் போகலாமா? அங்கங்க போகிறேன். இஞ்சாலே இஞ்சாலே பிரவேஷ் போகிறோம்.
ரிட்டன் பாட்டை வாங்க போறியா?
வாடா, நம்மளுக்கு எதுவும் இல்லை, வாடா.
எங்களுக்கு தேவை இல்லையே.
இடையில கடை வைக்காம புதுசா அதையும் பார்த்து
ஆ வீடா நாங்கள் பழக்கம் இல்லையே ப்ரோ.
என்ன திருப்பி வீட்டை தூக்கிட்டு போகணும். ஆட்டோ பிடிச்சி இந்த கிட்ட
வாங்க, இதுலேயும் ஒரு கிட்டக்கு வாங்க. இருக்குடா அது
வாங்கிட்டேன். எங்க பெஸ்ட்டு போட்டிருந்த மாதிரி
அது வேற.
அது கொஞ்சம் பெருசு, சரி சின்ன
சின்னாக்கள். சரி வாங்குவோம். நேரு நீ கொஞ்சம் லைட்டாக அப்புறம் கிளியர் ஆகும். இல்லை புள்ளி அடிக்கும். டேட்டோ குத்துறாங்களாண்டா ஒருத்தன் எங்கேயோ.
காட்டுவா. அவன் அவனை முகத்தை பார்த்தா நல்லா குத்துவான மாதிரி அந்த இது.
யாரு குத்துறாள்ரா? அந்த போட்டில் இருந்தவரா?
அந்த மாதிரி எப்படி தெரியும் வீடியோவுக்கு அந்த மாதிரி எப்படி தெரியும்.
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
எது
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக Tamil செய்யுமாறு என்று என்னுடைய தாய் தமிழுக்கு அழகிய வசனத்தினை சொல்லிக்கின்ற தாய் தமிழ் மூத்தவர், தமிழுக்கு மூத்தவர், தமிழினுடைய சித்தர் மகா சித்தர் திருமூலர் பெருமானுடைய பாதங்களை பணிந்து கொண்டு
நீ வண்டி வெட்டு, நீ வண்டியை வெட்டு, நான் பார்க்கறேன்.
டேய் போன வாயில வச்சு கழிச்சிட்டு போறான்டா.
வான் போற்றும் நாயகன் சீர்தூக்கும் கோமகன் கரையாது இந்த மண்ணினை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் அல்ல எம்பெருமானினுடைய பாதங்களை
அவன் ஒன்னா மிஞ்சிட்டான்டா. அங்கால பார்த்து சிக்னலை ஓட்டு, இங்கால அடிச்சு மண்டையில உடச்சு விட்டுற முடியும் ஒரு அடியா. அங்கால சிக்னலை பார்த்து அங்கால வாயை பார்த்துட்டு போகிறான்டா அவன். கிலோ முட்டாஸ்.
தீர்க்க வல்ல விநாயகரே, உன்னை அனுதினமும் நாங்கள் தொழுதோம் ஐயா.
அரை கிலோ நானூறா?
ஆ
அரை கிலோ நானூறுவா.
எம் துன்பங்கள் எல்லாம் நீக்கிட
அரை கிலோ நானூறுவாயாம்மா.
நானூறுவா.
எமக்கு சுப வாழ்வுகள் தந்தருள்வாய் என்று ஒரு ஆலயத்திலே விநாயகர் அமர்ந்திருப்பார். ஆனால் ஒரு ஆலயமே விநாயகராக அமர்ந்திருக்கின்ற இந்த மண்ணிலே ஒரு ஆலயத்திலே விநாயகர் அமர்ந்திருப்பார்.
இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலையா நீங்கள்? அப்போ
ஆனால் ஒரு ஆலயமே விநாயகராக அமர்ந்திருக்கின்ற இந்த சைவமும் தமிழும் தலைத்தோங்கி இருக்கின்ற இந்த மண்ணிற்கு முதல் வணக்கம். என்னை இந்த இடத்திற்கு அழைத்திருந்த எல்லாம் வல்ல ஆலயங்களினுடைய நிர்வாக சபையினருக்கும் மற்றும் இன்றைய பூசை
எங்கே போனாலும் கூட அதை தின்ற இது விட்டு போவாதுனே.
வேறு என்ன வேணும்?
உபயகாரர்களுக்கும் மற்றும்
மச்சானா
மற்றம் ஆ
மச்சான் விலகிட்டுறா.
மற்றும் எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விசேடமாக.
ஆ மட்டுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். இன்னொரு வீடியோ.
நாளைக்கு.